ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நல்லா காரசாரமாக சுட சுட இந்த மழைக்கு மசாலா டீ தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த மசாலா டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா டீ பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாங்க. எப்போயும் நம்ம டீ போடுவோம் இல்லையா, அந்த பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு டீ டம்ளர் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு டீ வச்சுக்க போகிறோம் நம்ம இன்றைக்கி. டீ குடிக்கிற டம்ளரில் மூணு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கணும் தண்ணி. தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த டீக்கு தேவையான அளவு மசாலா வந்து நம்ம இடிச்சிட்டு வந்துடலாம். ரெண்டு ஏலக்காய் இந்த மாதிரி நல்லா இடி உரலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட மூணு மிளகு சேர்த்துருக்கேன். நல்லா ஒன்று ரெண்டாக இடிச்சிக்கலாம். ரொம்பவும் இடிக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக அப்படியே தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒன்று ரெண்டாக தட்டினா போதும். இப்போ இதோட இஞ்சி சேர்த்துக்கலாங்க. மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு இஞ்சி வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சியாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்தா போதும். இப்போ இதோட சின்ன துண்டாக பட்டை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு நல்லா ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாம். நான் இதோட வந்து மிளகு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் லவங்கம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். மிளகு மிளகோட காரம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த டைமுக்கு, மழை டைமுக்கு. இந்த மாதிரி தட்டிட்டு வச்சுக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. நல்லா இந்த மாதிரி கொதியணும். இந்த டைமில் நம்ம இடித்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா கொதியணுங்க. நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதியட்டும். கொதிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம டீ தூள் சேர்க்கணும். நல்லா இந்த மசாலாவோட காரம்லாம் நல்லா இறங்கி வரணும். நல்லா இந்த ம மசாலா வந்து நல்லா கொதிஞ்சிட்ருக்கும்போதே நல்லா வாசமாக இருக்குங்க. நல்லா கொதிட்டோம். இந்த டைமில் டீ தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் சேர்க்குறேன். கரெக்டாக இருக்கும். ஒரு மூணு பேர் நல்லா ஸ்ட்ராங்காக குடிக்கலாம் டீ, நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா டீ தூளை வந்துட்டு நல்லா வேக வச்சுக்கணும். நல்லா டிக்கேஷன் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வரணும். நல்லா ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
நல்லா கொதிஞ்சு நல்லா டீ தூள்லாம் நல்லா வெந்து நல்லா கலர் நல்லா ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி இருக்கணும். பாருங்கள், நம்ம டீ தூள் சேர்த்ததுக்கும் இப்போக்கும் பாருங்கள் நல்லா டீ தூள் வெந்து வந்திருக்கு. நல்லா டிக்கேஷனும் நல்லா டார்க்காக இருக்குது. இந்த டைமில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம் சிம்மில் வச்சுட்டு பால் சேர்த்துக்கலாங்க. மூணு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் டிக்கேஷனுக்கு. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நம்ம பால், நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன் பால். ஒன்றரை கிளாஸ் சேர்த்துக்க போகிறேன் நான். கரெக்டாக இருக்கும் நமக்கு மூணு கிளாஸ் டீக்கு. நல்லா திக்கான பாலை நம்ம சேர்த்துக்கணும், தண்ணி கலக்காத பாலாக சேர்த்துக்கணும். நான் வந்து பசும்பால் சேர்த்துருக்கேன். இது போல் நீங்கள் பாக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதே அளவில் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த டைமில் இந்த டீக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு டீயை வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நல்லா அப்பப்போ நல்லா கரண்டியை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கலாம். இந்த அளவோட நீங்கள் மசாலா டீ செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்பப்போ இந்த மாதிரி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், டீ வந்து நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த கலர் வர வரலையும் நம்ம டீயை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம ஏற்கனவே நம்ம சர்க்கரை சேர்த்துட்டோம். நல்லா சூடாக குடிக்கணும் அப்படின்னு விரும்புனிங்கன்னா நம்ம டீயிலே சர்க்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உடனே குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா நுர வர்ற அளவுக்கு நல்லா நம்ம ஆற்றிக்கணுங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆற்றுனா பிடிக்காது டீ வந்துட்டு நல்லா வடித்தோடனே உடனே குடிக்கணும், நல்லா சுட சுட குடிக்கணும்னு விரும்புவாங்க. ஒரு சிலருக்கு நல்லா ஆற்றி குடித்தா தான் பிடிக்கும். நல்லா இந்த மழைக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலா டீ வச்சு குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தலைவலிலாம் இருந்ததுன்னா கூட அது நல்லா பறந்து போயிடும், அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா தொண்டைக்கு வந்துட்டு நல்லா இதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நல்லா சுட சுட ஏதாவது போண்டா வடை இருந்ததுன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த டீ செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you friends, bye.